ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோம்னா, ஒரு வழியாக வந்து நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பொண்ணு அழைப்பு முடிஞ்சிருச்சு. அப்புறம் கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பந்தக்கடா வெட்டுறது, அது வந்து சொல்லுவாங்க எங்கள் இதில் வந்து கறி விருந்து. இன்னைக்கு சம்மந்தம் கலக்கிறது கறி விருந்து. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து கிளம்பிட்டோம். அவங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களாம், வர சொல்லிட்டாங்க எங்களை. நாங்கள் இப்போ தான் கிளம்பி போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க கறி விருந்தை, சரிங்களா? வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்களாம் எப்படியெல்லாம் பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து நான் காட்டுறேன் என்னென்ன விருந்து எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி காட்டுறேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை மணி நல்ல நேரமா? இதுதான் நல்லா நேரம் இல்லையா சம்மந்தம் கலக்கிறதுக்கு?
அதெல்லாம் நேரம்லாம் பார்க்க தேவையில்ல.
ஆ
நம்ம புள்ளைய அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது
என்னடா கிஷோரு? அம்முக்குட்டி, பட்டுக்குட்டி, நாங்கள் இப்போ தாங்க விருந்துக்கெல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். பாருங்க ஸ்பீடாக போகிறான் எங்கள் கிஷோர். இப்போ கறி விருந்துன்னா ஸ்பீடாக போகிறான். பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகிறான் பாருங்க. எங்கம்மா தாமரை பாட்டி? எங்கம்மா தாமரையா? என்ன யூடியூபரா?
எங்க போயிருக்கு? வெளியில போறாங்க.
என்னடா மாமா.
இந்த பிள்ளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆமா, உண்மைதான். சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபோட்டோ எடுக்கல. ஒரு கறி வச்சிருக்கேன்.
ஏய் மாப்ள, இன்னொரு ஆளை வர சொல்லு மாப்ள. இன்னொரு ஆளு இந்த ரெண்டு பேரும் உட்காரலாம் பண்ணுங்க.
என்ன, எனக்கு மட்டும் ஒரு கறி தான் இருக்கு. இப்போதான் வைக்கிறாங்களா? எப்பா.
பாப்பா வா சாமி, பாப்பா வா சாமி, உட்கார் சாமி, உட்கார் சாமி, அப்பா.
அதை எடுத்து பண்ண எடுத்துன்னு போ, வாட்டி எடுத்துன்னு போ. சாப்பிடுமா. சாப்பிட வரல கல்யாணம்ல சாப்பிடு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடு.
ஊது ஊது பாக்குது பாருங்க சாப்பாடை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா சாப்பிடு. கொஞ்சம் பக்கம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சாப்பிடு. சாப்பிடு, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. உடம்பு நல்லா தான் சாப்பிடு.
போஸ் கொடுங்க, வீடியோக்கு போஸ் கொடுங்க.
எல்லாம் நான் பண்ணிட்டு குழந்தைங்க தெரியணும்.
இல்ல, குழந்தைங்க வந்து நம்ம கையில வச்சிருந்தா பிரச்சனை கிடையாது. நம்ம கையில பெரியவங்க இருந்தா அது மட்டும் தனியா எடுக்கக்கூடாது, அதான்.
வீடியோ எடுக்க கூடாதா?
ஆமாம்.
அதான் முகம் முடியல. நந்தினி இங்க ஒரு படுக்கிற பாப்பா.
எல்லாம் படுத்தாச்சு. ஆளுக்கு ஒரு மூலையை தலைகாணி வச்சு படுத்தாச்சு. எப்போ ஊருக்கு போறது?
என் புடவை தான் பறக்குதா இல்லை எதடா அது பாட்டு பறக்குது? ஆ பாருங்க, ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா சாப்பிட்டு இங்கேயே நல்லா தூங்கிட்டு போறாங்க. வீடியோவில் பாருங்க. ஆமா, ஃபேன்ல பறக்குது. எல்லாம் நல்லா தூக்கம்.
அங்க போய் என்ன பண்ணுங்கப்பா.
இங்க இல்ல.
எங்க அவரு? அப்பா அப்பா எங்கம்மா?
இப்படி வாங்க. அப்படி வாங்க.
ஏம்மா, எட்டுங்க.
பாய்டா பாய்டா, பாய் பாய். இங்கே இரு, போயிட்டு வரோம். பாய் பாய் பாய்.